தடி தண்ணி கம்மியா இருக்குன்னு பார்த்தா தண்ணி ஊறுபட்டது இருக்கே. இங்க துணி துவைக்கலாம் முடியாது போலயே. துணி துவைக்கிறதுக்கு யாரடியோ உன்னை கூட்டிட்டு வந்தா? உன்னை போட்டு தள்ளுறதுக்கு தானே கூட்டிகிட்டே வந்தது. ஏக்கா தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குக்கா, போயிடுவோமா? ஏ அமுதா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? தண்ணி அதிகமாக இருக்கு, வீட்டுக்கு போவோமாவா? இந்த மாதிரி தண்ணியிலலாம் குளிச்சா அப்படி இருக்கும் தெரியுமா? தண்ணியில் குளிச்சா நல்லா தான் இருக்கும், தண்ணி இம்புட்டு இருக்கே, அதான் யோசிக்கிறதா இருக்கு. ஏண்டி விஜி, சின்ன வயசுல நீச்சல்லாம் நான் விளையாடும் போது நீ பயந்துக்கிட்டு நிப்பில? ஐயோ எனக்கு தண்ணினா அப்பயும் பயம் இப்பயும் பயம். பேசாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்க்கா. நான் கூட தண்ணி கம்மியாக தான் இருக்கும், இங்கே வச்சு துணி துவைச்சிருவோன்னு பார்த்தேன், ஊறுபட்டது கிடக்கே. அட குளிச்சுட்டு போகலான்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? குளிக்கிறதா இருந்தால் நீங்கள் தான் குளிக்கணும், நான் குளிக்க மாட்டேன். என்ன அமுதா, நம்ம ரெண்டு பேரும் குளியல போடுவோமா? தண்ணி அதிகமாக இருக்குக்கா, ஆழத்தில் இழுத்து கிழுத்து போச்சுன்னா என்னக்கா பண்ணுறது? ஏடி விஜிக்கு தான் நீச்சல் தெரியாது, உனக்கு எனக்கு நல்லாவே நீச்சல் தெரியும், அப்புறம் என்னடி? நீச்சல் தெரியும் தாங்க, இருந்தாலும் நேரம் பொல்லாப்பா இருந்து ஏதோ ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது? இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும், சரியா? கம்முன்னு வாங்க, ஒரு குளியல போடுவோம். ஏ விஜி, நீ இங்கேயே உக்காந்துருடி, நாங்கள் போயிட்டு வரோம். ம் சரிக்கா. சரி வாடி, நம்ம போவோம். ம் சரிக்கா. அடடடா, தண்ணி நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கு. வா, என்னடி தண்ணிக்கு போய் இப்படி நடுங்கு நடுங்குற? ஐயோ பயமா இருக்குங்க. பாறையெல்லாம் வழுக்கெல்லாம் இருக்க போது, ரெண்டு பேரும் விழுந்துடாதீங்க பார்த்து. அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அடடடடா, அப்பா என்ன குளு குளு குளுன்னு இருக்கு தெரியுமா? ஆமாக்கா. ச்சே, நம்மளும் நீச்சல் கற்றுருந்தா இந்த மாதிரி நம்மளும் தண்ணியில் விளையாண்டுருக்கலாம். நம்ம தான் சின்ன வயசுல இதெல்லாம் கற்றுக்காம விட்டுட்டோம். புரியாமதா, நல்லா இருக்கு தானே? ஆமாக்கா, முதல்ல கூட பயமா இருந்துச்சு, இப்போ சூப்பரா இருக்குக்கா. சரி சரி, நான் அப்படியே நீச்சல் அடிச்சுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வரேன். நீரு ரொம்ப தூரமெல்லாம் போயிடாத. ஆ ஆ போக மாட்டேன் போக மாட்டேன். அக்கா தங்கங்கா தண்ணியை பார்த்தோன்னே குழந்தையாவே மாறிட்டாங்கக்கா. அவ எப்பயுமே அப்படிதான். எப்பயுமே அப்படியா? இப்ப இருடி, உள்நீச்சல் போட்டு உன்னை போட்டு தள்ளுறேன். கொத்தோடு குழலாட ஆட ஆட, என்னோடு நீ ஆட ஆட ஆட. ஐயோ அக்கா, என்னக்கா மேல தானே உட்கார்ந்து எப்படிக்கா வந்த? அக்கா அக்கா மேல வா அக்கா, எங்கக்கா கீழே போற? கால அந்த கையில அக்கா முதல்ல மேல வா அக்கா. அக்கா, ஐயோ அக்கா, அக்கா, தங்கங்கா, தங்கம், ஐயோ தங்கங்கா, இங்க வாங்கக்கா. தங்கங்கா. அமுதா அக்கா அக்கா, ஐயோ அக்கா எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. ஆண்டவா, ஐயோ உங்க வீட்டுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் கடவுளே. ஐயோ அக்கா, விஜயக்கா, விஜயக்கா, விஜயக்கா. ஐயோ கடவுளே, யாராவது வாங்களே. விஜயக்கா தண்ணிக்குள்ள முழுகிட்டாங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க. அக்கா யாராவது வாங்களே. ஐயோ கடவுளே, என்னங்க சொல்றீங்க? அப்ப அத்தைக்கு என்ன ஆச்சு?
ஏய் ஏய் ஏய், நீ முதல்ல பதறாத, ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்றேன்.
கடவுளே, அம்மா நினைச்சு கூட பார்க்க முடியல. அத்தைக்கு என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
சரி சரி சரி, சொல்றேன் சொல்றேன், பொறுமை பொறுமை பொறுமை. நீ எதுவும் கொண்டு வந்து தரவா? குடிக்கிறியா முதல்ல?
ஐயோ எனக்கு அதெல்லாம் வேண்டாம். அத்தைக்கு என்ன ஆச்சு? என்னென்ன ஆட்டம் ஆடுன, ஏதோ உலகத்திலேயே அவதான் நல்லவ மாதிரியும் வல்லவ மாதிரியும் என்னென்ன பேச்சு பேசிட்டு தெரிஞ்சிங்க. டேய் டேய் டேய், அவளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு என்ன காலில் போட்டு மிதிச்சிங்கல்லடா, அவ்வளோதான். அவளுக்கு மொத்தமாக சோழி கட்டிட்டு வந்துட்டேன். இனி இருக்குடா, இனி இருக்கு. உங்கள் ரெண்டு பேத்தையும் எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு பாரு. பொண்டாட்டிக்காடா நீ கூஜா தூக்கிட்டு இருக்க, அவன் பொண்டாட்டிக்கு நீ கூஜா தூக்கிட்டு இருக்கியா? உங்கள் ரெண்டு பேத்தையும் இனி எப்படி எப்படியெல்லாம் ஆட்டி வைக்க போகிறேன் பாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கு. என் சந்தோஷத்துக்கு சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இப்போ மட்டும் லாட்ரியில் பத்து லட்ச ரூபா கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கான சந்தோஷம் இப்போ மனசுக்குள்ளே இருக்கு. ஐயோ இந்த சந்தோஷத்தை நான் யார்கிட்டன்னு போய் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்? அப்பா இப்பயே ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் போல இருக்கே. ஐயோ இப்போ என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? அக்கா பார்த்து வாக்கா, கொஞ்ச நேரத்தில் உனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் இந்நேரத்துக்கு அங்கேயே செத்து போயிருப்பேன்க்கா. சரி சரி, அதான் எனக்கு ஒன்றும் இல்லைல்ல. இந்த விஷயத்த அவங்க யார்கிட்டையும் நீ சொல்லிடாத, சரியா? இல்லைக்கா, இந்நேரத்துக்கு மட்டும் உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா ஐயோ சாமி, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஒன்றும் இல்லை, வா. தங்கங்கா. இவளை அங்கேயே நம்ம முடிச்சிட்டோமே, அப்புறம் எப்படி?
உயிரோட வந்து நிக்கிறான். அக்கா உட்காருக்கா, உட்காரு. ஏக்கா எங்கக்கா வீட்டில் இருக்கீங்க? வீட்லையா? நான் வேற நீச்சல் அடிச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தா உங்களை அங்கே ஆளையே காணோம். நானும் தேடி தேடி அங்கே இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு அப்புறம் இப்போதான் வந்து உக்காடுறேன். எங்கடா போனாங்க ஆளையே காணான்னு அழுதுகிட்டு வந்து நான் பாட்டுக்கு செவனேன்னு உக்காந்து கிடக்கிறேன். என்னாச்சோ ஏதாச்சோன்னு. எங்கே தான் போனீங்க ரெண்டு பேரும்? ஏக்கா நீங்கள் அங்கிட்ட நீச்சல் அடிச்சுக்கிட்டு போயிட்டீங்கக்கா. இந்த அக்கா அங்கே பாறையில் உட்காந்துருந்தாங்கல்ல, கால் எதுவும் வலிக்கிருச்சோ என்னமோ தெரியலக்கா. அதுலேருந்து அப்படியே விழுந்துட்டாங்கக்கா. அதோடு இல்லாமல் ஏதோ காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்துச்சாமா. தண்ணிக்குள்ளே போட்டு இழுத்து இழுத்து இந்த அக்கா ஒரு வழி ஆக்கிருச்சு. அப்படியே அக்கா மயங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்காவை காணான்னு நான் பதறி அடிச்சிட்டேன்க்கா. நமக்கு தெரிஞ்சது தானே சொல்றா, தெரியாதது எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாளே. கடவுளே, விஜி என்னடி சொல்ற? உனக்கு எதுவும் ஆயிடுச்சாடி? வயித்துல இருக்க குழந்தைக்கு எதுவும்? அக்கா அக்கா பதறாதக்கா, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. ஒன்றும் ஆகலையா? ஆமாக்கா, ஏதோ கடவுள் புண்ணியத்துல அந்த வழியில நம்ம ஊர் தலைவர் வந்துகிட்டு இருந்தாருக்கா. அப்புறம் அவரை தான் கூப்பிட்டு அண்ணே அண்ணே வாங்கனே வந்து காப்பாத்துங்கண்ணேன்னு சொன்னோன்னே அந்த அண்ணன் தான் உள்நீச்சல் போட்டு ஆழத்துலேருந்து அக்காவை தூக்கி கொண்டு வந்து அப்புறம் வயிற்றுல இருந்த தண்ணியெல்லாம் எடுத்து கூட்டிகிட்டு வந்தேன். உங்களை தேடி தேடி பார்த்து கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தி கத்தி எனக்கு சலிச்சு போச்சு. அதான் சரி அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருவோன்னு கூட்டிகிட்டு வந்தேன். ஐயோ விஜி, உனக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நாங்கள் என்னடி பண்ணுறது? ஐயோ அம்மா, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. உன் புருஷனும் உன் மாமனும் உன் மேலே உசுரையே வச்சிருக்காங்க. ஐயோ என்ன சொல்லணும் என்ன சொல்லணும், என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும். என்னால தானே நீ அங்கே ஆத்தங்கரைக்கு வந்த, இல்லைன்னா உனக்கு ஏதோ ஆயிருக்காதுல்ல. அக்கா அக்கா ஒன்றும் இல்லப்படி, எதுக்கு பதற? ஒன்றும் இல்லை விடு. ஆமா, நீ ஒன்றும் இல்லைன்னு சாதாரணமாக சொல்லிட்ட. மனசு எம்பிட்டு கடையா கடை துடியா துடி துடிக்குது தெரியுமா? ஐயோ என் தங்கச்சி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுக்கா. ஏதோ நீ சின்ன வயசுல அடிக்கடி சொல்லுவ, நீச்சல் கற்றுக்கொடி நீச்சல் கற்றுக்கோ, அது ரொம்ப முக்கியம்னு. அதை நான் பாட்டுக்கு கற்றுக்காம விட்டுட்டேன். அதுதான் இவ்வளோ தூரத்துக்கும் காரணம். ஐயோ சாமி, கொஞ்ச நேரத்தில் எனக்கு உசுரே இல்லைக்கா. அம்மா எப்படியோ போன உசுறு திரும்ப வந்திருக்கு. எல்லாம் நீங்கள் பண்ணின புண்ணியம் தாங்க்கா. பண்ணின புண்ணியம் நமக்கு எப்படியா இருந்தாலும் உதவி செய்யும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் உங்களுக்கு எதுவும் ஆகலை. அக்கா அமுதா, நீங்கள் யாரும் அவர்கிட்டயும் மாமா கிட்டேயும் எனக்கு நடந்ததை சொல்லிடாதீங்க. பாவம் அவங்க ரெண்டு பேரும் துடிச்சு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, கூட்டிட்டு போனதுக்காக அக்கா உன்னையும் ரொம்ப திட்டிடுவாங்க அக்கா. என்னால் உனக்கும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஆ சரிடி தங்கச்சி, உனக்கு எதுவும் ஆகலையே அதுவே போதும். பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் ஒன்று பண்ண போகி அது இப்படி ஆயிருச்சு.
அம்மா எப்படிங்க இப்படி இருக்காங்க?
இதெல்லாம் இதெல்லாம் கம்மி. இதை விட அதிகமாக அம்மாவை எவ்வளவோ படுத்துனாங்க. ஆனால் அம்மா அதெல்லாம் தற்செயலாக நடக்குதுன்னு தான் நினச்சாங்க. பெரியம்மா தான் இதெல்லாம் பின்னாடி இருந்து பண்ணுறாங்கன்னு அம்மாவுக்கு சுத்தமாக தெரியவும் இல்லை, அது புரியவும் இல்லை.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியலனா அப்ப இவ்வளோ விஷயமும் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது?
அதெல்லாம் தெரிஞ்சுது. அதெல்லாம் விடு, கொஞ்சம் என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்.
ஏங்க, வாழ்க்கையில் ஒரு சில நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் நரக வேதனைன்னு வரும். ஆனால் வாழ்நாள் முழுக்க அத்தை இந்த நரக வேதனையில் எப்படி வாழ்ந்தாங்க? இவ்வளவும் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அத்தை ஏன் அங்கேயே இருந்தாங்க? அவங்க உறவே வேணான்னு தூக்கி வீசிட்டு போயிருந்துருக்கலாம்ல.
என்ன மகா பேசிகிட்டு இருக்க? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அதை அவ்வளோ சீக்கிரமாக தூக்கி வீசிட்டு வர முடியும்?
சரி, இங்கே இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு, மீனாம்மா எங்கே தான் போனாங்க?
அவங்களா அவங்க எங்கேயும் போகலமா. பத்திரகாளி அக்காலாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் வருஷம் வருஷம் டூர் மாதிரி போவாங்க, இந்த கோயில் குளம்னு. அதனால் அப்பாவும் பெரியப்பாவும் அத்தைக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், அவங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு சொல்லி அவங்கள அவங்க கூட அனுப்பி வைப்பாங்க.
ஓஹோ,
அதனால தான் அவங்க வீட்டில் இல்லை.
இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லவங்க மாதிரி வேஷம் போடுறவங்க கிட்ட எப்படி அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்?
ம்ஹும். ம், நான் ஒரு ராசி இல்லாதவ, எது நினச்சாலும் எனக்கு கிடைக்காது. இவன் தான் என்னை சுற்றி சுற்றி வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டான். இப்போ இவனும் எனக்கு இல்லைன்னு ஆகிட்டான். சரி, ஏன் நான் வாங்கிட்டு வந்த வரம் யாரால தான் அதை மாற்ற முடியும்? அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுது, அதுவும் நல்ல பையனும் கூட. அவனாவது சந்தோஷமாக இருக்கட்டும். என்னால் அவன் வாழ்க்கையில் என்றைக்கும் எந்த இடையூறும் வராது. உண்மையை சொல்லணும்னா அவனை மாதிரி ஒரு பையன் கட்டிக்கிறதுக்கு அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா என்னையவே இவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணுன்னு, என்னைய சிரிக்க வைக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவான். அப்படியேப்பட்டவன் அவனை கட்டிக்க போகிறவனை எப்படியெல்லாம் வச்சுப்பான். காற்றாக என் காதல் ஏன் தூரமாச்சு, கண்ணாடி நிழல் போலே ஏன் பாரமாச்சு.